இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து முதற்கண் என் சலாத்தை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு ஏறக்குறைய நூத்தி இருபது நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த இந்த பள்ளியை சகிதாக்கிவிட்டு அதே இடத்திலே ஒரு பள்ளிவாசலை கட்டி அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏற்பாட்டில முதல் முதலில் இந்த உலகத்திற்கு கௌபாவைத்தான் அல்லாஹ் பள்ளிவாசலாக நமக்கு தந்திருக்கிறார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால், ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்னால் அந்த பள்ளியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனரமைப்பு செய்கிறார்கள். கௌபா என்பது அதற்கு முன்னாலேயே கட்டப்பட்டிருந்தாலும் அந்த புனரமைப்பு செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நினைவுகளை இன்றைக்கு நாம் கூறுகிறோம். அதற்கு பிறகுதான் கௌபாவுக்கு பிறகு, கௌபத்துல்லாவுக்கு பிறகுதான் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துகிறார். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். மக்காவில் இருக்கிறவரை எந்த பள்ளிகளிலும் தொழவில்லை, கூட்டாக தொழ வைக்க முடியவில்லை. பதிமூணு ஆண்டு காலம் அங்கே இன்னலோடு வாழ்கிறார்கள். கௌபத்துல்லாவிலே போய் கூட அவர்களாலே தொழ முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு முறை அவ்வாறு தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுடைய பிடரியிலே ஒட்டகத்தினுடைய குடலை கொண்டு வந்து வைத்து விடுகிறார்கள். இந்த செய்தி அறிந்து பாத்திமா நாயகம் அவர்கள் ஓடி வந்து அதை சுத்தம் செய்த வரலாற்றை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு முன்னால் பேசிய பெருந்தகைகள் சொன்னது போல மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்து அவர்கள் முதல் முதலில் அவர்கள் எங்கே மதீனாவுடைய நுழைவாயில் என்று சொல்லுகிற இடத்திலே, கிர்வா என்கிற இடத்திலே தான் முதலிலே பள்ளிவாசலை அமைத்தார்கள். அந்த பள்ளிதான் குபா பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு அதாவது கிப்லத்தீன் என்கிற பெயர் உண்டு. அந்த பள்ளிவாசலில் வைத்துத்தான் முதலிலே நமக்கு கிப்லாவாக மஸ்ஜிதுல் அக்ஸாவாக இருந்தது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய சிரசுகளை தூக்கி தூக்கி அவர்கள் செய்தி வருமா என்று அவர்கள் ஏங்கிக் கொண்டிருந்ததை அறிந்த இறைவன், என் நபியே, நீ எதற்காக தேடுகிறாயோ அதன் அடிப்படையிலே இன்று முதல் அதனுடைய கிப்லாவாக கௌபாவை நாம் தேர்வு செய்கிறோம் என்று அல்லாஹ் அந்த குபாவிலே வைத்துத்தான் அங்கே அவர்களுக்கு அறிவிப்பு செய்கிறான். அந்த குபாவிலே தான் அவர்கள் அந்த அதாவது கிப்லத்தீன் என்கிற அந்த பட்டம் அங்கே இரண்டு கிப்லாக்களையும் நீங்கள் அங்கே மதீனாவுக்கு செல்லுகிற ஹாஜிகளும் உமராவாசிகளும் அங்கே காணலாம். அதுதான் முதல் முதலில் ஏற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்திய பள்ளிவாசல். அதற்கு பிறகு அவர்கள் மதீனாவிற்கு பயணிக்கிறார்கள், மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவிற்கு வருகின்ற கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுடைய ஒட்டகம் ஒரு இடத்திலே படுத்துக் கொள்கிறது. அது எந்திரிக்க மறுக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொள்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கேதான் ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று அவன் எத்தனிக்கிறான், எண்ணுகிறான் என்பதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டு அதை கேட்கிறார்கள், இந்த இடம் யாருக்குரியது என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அங்கே இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள், அன்சாரிகள், இந்த இடம் இரண்டு அநாதை சிறுவர்களுக்குரியது. ஒருவர் பேர் ஷஹீத், இன்னொருவர் பேர் சுவை என்று சொல்லப்படுகிற இரண்டு அனாதைகளுடைய சொத்து என்று சொல்கிறார்கள். உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து வர சொல்கிறார்கள். அழைத்து வரப்பட்ட பிறகு அவரிடத்திலே கேட்கிறார்கள், இதை பள்ளிவாசல் கட்டுவதற்காக அவரிடத்திலே கேட்கிறோம், நீங்கள் தர முடியுமா என்று கேட்கும் பொழுது நாங்கள் விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம் என்று சொல்லுகிற நேரத்தில் அந்த இரண்டு சிறார்கள் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, நான் விலைக்கு அல்ல, உங்களுக்கு இனாமாகவே இதை தந்து விடுகிறோம் என்று ஒரு சொல்லுகிற செயல் இங்கே நடக்கிறது. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனாமாக அல்ல, இவர்கள் அநாத செல்வங்கள், ஆகவே இவர்களுக்கு இவர்கள் அதனுடைய விலை எந்த கிரயம் என்னவோ அதை கொடுத்து தான் பெற வேண்டும் என்று சொல்லி அதற்குரிய கிரயத்தை கொடுத்து அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் இங்கே பள்ளியை கட்டியவர்கள் கூட குபாவிற்கு வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை கால்நடையாகவோ அல்லது வாகனத்திலேயோ சென்று தொழுகிறவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அது முதல் பள்ளி என்கிற அந்தஸ்தை பெற்றிருந்த காரணத்தாலே. அன்பு சகோதரர்களே, அந்த அநாத இல்லத்தில், அநாத சிறுவனிடத்திலே இருந்துதான் அந்த பள்ளிவாசலுக்குரிய இடத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருக்கிற இந்த செய்தியிலே பல செய்திகள் நமக்கு அங்கே சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? யாருடைய இடத்தையும் அபகரித்து நீங்கள் பள்ளிகளை கட்டாதீர்கள்.
யாருடைய இடத்தை அபகரித்து மட்டுமல்ல, யாருடைய சம்மதமும் இல்லாமல் எந்த பள்ளியையும் நீங்கள் கட்டாதீர்கள். நீங்கள் பள்ளிவாசலுக்குரிய பணத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அரசாங்கம் அவர்களுக்காக எப்படி இன்றைக்கு வாதுகள் என்று கொண்டிருக்கிறது தாம்பரத்திலே ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுடைய வரலாற்றை பார்த்தால் அது விருதுநகரை சார்ந்தவர்களுடைய வரலாறு அங்கே தொடர்கிறது. எப்படி விருதுநகரை சார்ந்தவர்கள் தாம்பரத்திலே வாழ்கிறார்கள், அவர்களுக்கு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கு பயணிக்கிறார்கள். அந்த நேரத்தில் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே முதலமைச்சராக இருக்கிற காமராஜர் அவர்கள் அந்த வழியே வருகிறவர்கள் விருதுநகர்காரர்களை பார்த்தவுடனே வண்டியை நிறுத்தி விடுகிறார். நிறுத்தி அவர்களை எல்லாம் பெயர் சொல்லி அழைத்து, இங்கே வந்திருக்கிறீர்களே என்ன விஷயம் என்று கேட்கிறார். சொல்லுகிறார்கள், பள்ளிவாசலுக்கு இடம் பார்க்க வந்திருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். உடனடியாக காமராஜர் அவர்கள் அதிகாரிகளை அழைத்து, இவர்களுக்கு பள்ளிவாசலுக்குரிய இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொடுங்கள், அவர்கள் கேட்கிற இடத்தை கொடுங்கள் என்று உத்தரவு போடுகிறார். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு தாம்பரத்தில் இருக்கிற பெரிய பள்ளிவாசல் விருதுநகருடைய கிளையோடு இன்றைக்கு தொடங்கப்பட்டு இன்றைக்கு அது செழிப்போடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில பள்ளிவாசலுக்கு அவ்வாறு இடம் கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு பட்டா இடத்திலே இன்றைக்கு பல மாதிரிகளுடைய ஆட்சி என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பட்டா இடத்திலே முஸ்லிம்கள் பள்ளிவாசல் கட்டுவதற்கு இன்றைக்கு அனுமதி இல்லை என்பதுதான் இந்தியா மதச்சார்பற்ற நாட்டிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வு என்பதை நான் வேதனையோடு சுட்டிக்காட்டுகிறேன். காமராஜர் ஆண்ட காலத்தில் இடத்தை தேர்வு செய்தார் என்று அவர்கள் பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று அன்றைக்கு அடையாளப்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு பள்ளி கட்டுகிற பள்ளிவாசல்களிலே பல விமர்சனங்கள். இந்த இடத்திலே பள்ளிவாசல் கட்டினால் இந்த சமூகம் இதை எதிர்க்கிறார்கள். ஆடல் அல்ல, பாடல் அல்ல, ஐந்து நேரம் அதான் சொல்லுகிற பணிகளும் உள்ளே ஜமாத்திலே தொழுகிற பணிகளும் தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சுட்டிக்காட்டியது போல இன்றைக்கு பள்ளிவாசல் உள்ளே எந்த செயல்பாடுகளும் இன்றைக்கு இல்லாதவர்களாக தொழுது விட்டு வருகிறவர்களாக மட்டுமே இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே மஸ்ஜித் நபவி தொழுகிற இடமாக மட்டும்தான் இருந்தனவா என்பதை சிந்தித்து பாருங்கள். அதுதான் தலைமைச் செயலகம், அதுதான் நீதிமன்றம், அதுதான் எல்லா விவரங்களுக்குமான இடங்களாக, ஏன் உடற்பயிற்சி செய்கிற இடமாகவும் போர் பயிற்சி செய்கிற இடமாகவும் பள்ளிவாசல்கள் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திலே வெற்றி அடைந்த பிறகு போர் கைதிகளை அழைத்து வருகிற நேரத்தில் அதிலே படித்தவர்கள் இருந்தால் எங்கே படிக்காதவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்கிற மதரசாக்களுமாகவும் பள்ளிக்கூடம் பள்ளிவாசல்கள் இருந்திருக்கின்றன என்பதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாசல் என்பதை தொழுதுவிட்டு போகிற இடமாக மட்டும் அல்லாமல் அந்த சமூகத்திற்கும் அந்த பள்ளிவாசலுக்கும் ஒரு உறவு இருக்க வேண்டும். அந்த உறவு என்பது ஐந்து நேரத்தினுடைய உறவுகளாக மட்டும் இருக்கக்கூடாது என்பதை நான் உங்களிடத்திலே வலியுறுத்தி, இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பட்டா இடத்திலேயும் பள்ளிவாசல் கட்டுகிற ஒரு சூழலை ஆட்சியில் இருப்பவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகிரவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.